இப்போ தீபாவளிக்கு முதல் நாள் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுங்க. வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். சிம்பிளா பண்ணலாம். எப்படின்னா, உங்க வீட்டுல குபேர மகாலட்சுமி படம் இருக்கும்ல, அந்த படத்தை சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒரு இலையில நீங்க தீபாவளிக்கு பண்ண ஸ்வீட்டு பலகாரம்லாம் வச்சு ஒரு சொம்புல தண்ணி வச்சு ஒரு டம்ளர்ல பால் வச்சுட்டு ஒரு மஞ்சள் கலர் சேலை, மஞ்சள் கலர் பிளவுஸ் பிட் எடுத்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து, அது மகாலட்சுமி தேவிக்கு வச்சதா அந்த பிளவுஸும் அந்த சேலையும் மகாலட்சுமி தேவிக்கு நம்ம வச்சு படைக்கிறோம். அதை வச்சு ஓ மகாலட்சுமி தேவியே போற்றி, ஓம் குபேர மகாலட்சுமி தேவியே போற்றின்னு சொல்லி ஒரு வெத்தலை பாக்கு மேல நூத்தி எட்டு தடவை அந்த குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் குபேர மகாலட்சுமி தேவியே போற்றி, ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றின்னு சொல்லி சொல்லி நூத்தி எட்டு தடவை பண்ணி முடிங்க. அந்த சேலை, சாமி கும்பிட்ட சேலையை அந்த வீட்டு இல்லத்தரசி, வீட்டுல பெரியவங்க இருப்பாங்கல்ல, அந்த பெரியவங்க அந்த சேலையை கட்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடக்கும். உங்க குடும்பத்துல வளர்ச்சி மேல் வளர்ச்சி ஏற்படும். நீங்க தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க. உங்க கணவருக்கு தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். உங்க வீட்டுல குழந்தைகள், உங்க உங்க வீட்டுல உள்ள அனைத்து நபர்களுக்கும் எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்க குடும்பமே வசதியான ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.